இன்றைக்கி ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் டேஸ்டியான ஒரு வெள்ளை குருமா 10 நிமிஷத்தில் செய்யலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு தேங்காய் பேஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு முடி தேங்காய், 2 ஸ்பூன் பொட்டுக்கடலை, 1 ஸ்பூன் வேர்க்கடலை, ஒரு 4-5 முந்திரி பருப்பு, பட்டை, 2 லவங்கம், கொஞ்சமாக சோம்பு போட்டு தண்ணி விட்டு நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க. எல்லா ஸ்பைசஸும் அது கூட போட்டுக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி அது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி 4 சேர்த்துருக்கேன். என்ன வெஜிடபிள்ஸ் போட்டிருக்கேன்னா உருளைக்கிழங்கு, பட்டாணி, கேரட் போட்டிருக்கேன். அதை நான் தனியாக வேக வச்சு தான் போட்டிருக்கேன். நீங்கள் அப்படியே கூட சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி விட்டிங்கன்னா வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டை போட்டு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டு ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் மூடி போட்டு கொதிக்க விடுங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை தூவி இறக்குனிங்கன்னா அட்டகாசமான ஒயிட் குருமா ரெடி ஆகிடுங்க. இதை நம்ம சப்பாத்தி, இட்லி, தோசையோடு சாப்பிட்லாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.